திருமண விழா இது. இது பல கட்சிகள், பல சமுதாயங்களை சார்ந்த, பல இனத்தை சார்ந்த, மதத்தை சார்ந்தவர்கள் எல்லாம் இங்கே வருகை தந்திருக்கிறீர்கள். இங்கே நான் ரொம்ப சொல்ல போறது கிடையாது. தருமபுரி சேர்ந்த செய்தியெல்லாம் நான் தொடர்ந்து நான் பேசிட்டு தான் வர செய்தி தான். நம்முடைய தருமபுரியில காவிரி தருமபுரி உபரிநீர் திட்டம் வேணும் என ஒட்டுமொத்த மாவட்டத்தோடைய கோரிக்கை அது. பத்து லட்சத்தி முப்பதாயிரம் கையெழுத்து நம்முடைய வேலுசாமி அவர்களும் ஆலயமணி அவர்கள் தலைமையில பத்து லட்சத்தி முப்பதாயிரம் கையெழுத்து பெற்று நாம் முதலமைச்சரிடம் கொடுத்தோம். அதற்கப்புறம் போராட்டம், ஆர்ப்பாட்டம், சமீபத்தில் ஏற்கனவே இருபத்தையாயிரம் பேர் வந்தாங்க. ஒரு பைசா செலவு பண்ணல கட்சியில இருந்து, அவங்களே வந்தாங்க. இருபத்தையாயிரம் பேர். அதுல கிட்டத்தட்ட பாதி மேல பெண்கள். அது மட்டும் இல்ல, இந்த பத்து லட்சத்தி முப்பதாயிரம் கையெழுத்து எல்லா கட்சியை சார்ந்த, எல்லா மதத்தை, இனத்தை, மொழியை சார்ந்தவங்க எல்லாம் கையெழுத்து போட்டாங்க. எங்களுக்கு வேணுங்க, இந்த திட்டம் வேணுங்க, கடல்ல போற தண்ணியை எங்களுக்கு கொஞ்சம் திருப்பி கொடுங்கன்னு ஒரு ஆதங்கம். ஒரு ஆதங்கம் என்ன, இப்ப கூட ஆதங்கப்படலைன்னா அப்புறம் வேற எப்ப நம்ம வர போறோம்? இந்த மாவட்டத்துல ரெண்டு பெரிய ஆறு ஓடுது, காவிரி ஆறும் தென்பெண்ணை ஆறும் ஓடுது. ஆனா அந்த தண்ணியை நம்ம அனுபவிக்க முடியல. ஐயா வேலை அதுக்கு வந்து கொஞ்சம் குடிக்கிறதுக்கு கொஞ்சம் கிடைக்குது நமக்கு. ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம் ஐயா இல்லைன்னா அதுவும் கிடைச்சிருக்காது, நமக்கும் தெரிஞ்சிருக்காது. ஏதோ நம்ம வந்து வாழ்ந்துட்டு இருப்போம், வந்துட்டு இருப்போம். நம்ம பிள்ளைங்க மூணு லட்சம் நாலு லட்சம் பிள்ளைங்க அங்க ஈரோடுல பனியன் கம்பெனியில வேலை செய்து, பெங்களூர்ல போய் கல் உடைக்குது, ஒரிசால போய் கல் உடைக்குது, குப்பையை பொறுக்குது, கூலி வேலை பண்ணுது, கொத்தனார் வேலை பண்ணுது. எங்க அன்னைக்கு ராமநாதபுரத்துக்கு போய் பார்த்தா அங்க கொத்தனார் வேலை. எங்க ராமேஸ்வரத்துல, ராமநாதபுரத்துல ராமேஸ்வரத்துல கொத்தனார் வேலை. எங்கன்னா பல்லு சிரிச்சா பார்த்தா மஞ்சளா இருக்கு பல்லு. எங்கடா தருமபுரியான? ஆமாண்ணா. அப்ப இங்க ஒண்ணுமே வாழ்வாதாரம் இல்லைன்னா, வாழ்வாதாரம் அடைவதற்கு எல்லா தகுதியிலும் எல்லா வசதியிலும் இயற்கை கொடுத்த வரம் இருக்கு. ஆனா அரசாங்கத்திற்கு அது போய் சேரல, அவங்க பார்க்க முடியல, அவங்களுக்கு மனசுல இல்ல, அவங்களுக்கு செய்யணும்னு இல்ல, எண்ணம் கிடையாது. அந்த ஆதங்கம் தான் எனக்கு. வேலை வாய்ப்புக்கு சிப்காட் பக்கத்துலதான், சிப் நல்லம்பள்ளி பக்கத்து சிப்காட் வேணும் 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 எவ்வளவு போராட்டம். இந்த ரயில்வே திட்டத்துக்காக நம்மளுடைய மருத்துவர் செந்தில்ல இருந்து எவ்வளவு போராட்டம் பண்ணி இப்பதான் நடந்துட்டு இருக்குது. இப்படி சின்ன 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 திட்டங்கள் இந்த மாவட்ட வளர்ச்சிக்காக அதை நிச்சயமாக தொடர்ந்து நம்ம பண்ண செஞ்சுதான் இருக்க போறோம். நம்மளோட நோக்கம் தருமபுரி, tamilnadu டில் உள்ள மூன்று முதல் மூன்று மாவட்டங்கள் தருமபுரியை கொண்டு வருவதுதான் நம்முடைய நோக்கம், பாட்டாளி மக்கள் கட்சியோட நோக்கம் அது. இப்ப நான் உங்ககிட்ட சொல்ல செய்தி ஒன்னே ஒண்ணு, நம்ம tamilnadu ல தமிழக அரசு சாதி வாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தணும். ஏன்னா சில பேர் என்னடா இவன் எப்ப பார்த்தாலும் சாதி வாரி கணக்கு சாதி வாரி கணக்கு சொல்லிட்டு இருக்கிறானே அப்படின்னு, இவன் ஏதோ சாதி பண்ணிட்டு இருக்கிறான், அரசியல் பண்ணிட்டு இருக்கிறான்னு நினைச்சுக்காதீங்க. நான் சொல்ற சாதி வாரி மக்கள் தொகை கணக்கெடுப்புனா இது சாதி, tamilnadu டைய சாதியினுடைய கணக்கெடுப்புனா சாதியினுடைய தலை கணக்கெல்லாம் கிடையாது. tamilnadu ல எத்தனை சாதி இருக்கு, எத்தனை பேர் இருக்காங்க கிடையாது, அது அவசியமும் கிடையாது.
சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்புனா tamilnadu டில் உள்ள சாதிகள் அடிப்படையில் தான் இடஒதுக்கீடு கிடைக்குது. tamilnadu டில் மட்டுமல்ல, india விலும் இடஒதுக்கீடு சாதிகள் அடிப்படையில் தான் கிடைக்குது. கடைசியில எடுத்த சாதிவாரி கணக்கெடுப்பு எப்ப எடுத்தாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல எடுத்தாங்க, வெள்ளைக்காரன் காலத்துல எடுத்தாங்க. நூறு கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் எடுத்த கணக்கெடுப்பு வைத்துதான் இப்பொழுது நமக்கு இடஒதுக்கீடு வழங்கப்படுகிறது. இதுல எந்த சமுதாயம் முன்னேறி இருக்கிறது, எந்த பின்தங்கி இருக்குது, எது முன்னேறல, எது ரொம்ப மோசமா போயிடுச்சு, யாருக்கு கிடைக்கல, இதெல்லாம் கணக்கெடுப்பு இப்ப நடத்த நடத்தினாதான் நமக்கு தெரியும். அதை விட முக்கியம் என்னன்னா ஒவ்வொரு சமுதாயமும் இன்னைக்கு எந்த நிலையில் இருக்கிறது. சும்மா கணக்கெடுப்புனா எண்ணிக்கை கிடையாது. அவங்க இந்த சமுதாயத்துல வீடு இருக்குதா, குடிசையில் இருக்கிறாங்களா, வேலை இருக்கிறதா, பட்டதாரிகள் வீட்டுல இருக்கிறாங்களா, அரசு வேலையில் இருக்கிறாங்களா, நிலம் இருக்குதா, இல்ல கூலியா, இல்ல வீட்டுல கழிப்பறை இருக்கிறதா, வாகனம் இருக்குதா, இதெல்லாம் கணக்கெடுப்பு நடத்தி தான் அதன் பிறகு அந்தந்த சமுதாயத்திற்கு ஏற்ப திட்டங்கள் வகுக்கணும். சமுதாயத்துக்கு ஏற்ப கூட வகுக்கலாம், இல்ல தனிப்பட்ட முறையில வகுக்கலாம். இதைத்தான் தைரியமா பீகார் மாநிலத்துல நிதிஷ்குமார் முதலமைச்சர் நடத்தினார். நாற்பத்தஞ்சு நாள்ல கணக்கெடுப்பு நடத்தி ஐநூறு கோடியில பதிமூணு கோடி மக்கள் தொகையில எடுத்து நடத்தி முடிச்சு இன்னைக்கு பார்த்தா பீகார்ல பாத்தீங்கன்னா அறுபது விழுக்காடு இடஒதுக்கீடு, இன்னைக்கு எழுபத்தஞ்சு விழுக்காடு, பதினைஞ்சு விழுக்காடு உயர்த்திருக்கின்றார் இடஒதுக்கீடு மட்டும். இடஒதுக்கீடு மட்டும் உயர்த்தல, சமீபத்துல ரெண்டு நாள் மூணு நாள் முன்னாடி ஒரு திட்டத்தை அறிவிச்சிருக்கிறார். என்ன திட்டம்? அவர் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்திய பிறகுதான் அதுல ஆறாயிரம் ரூபாய் மாத வருமானம் இருக்கின்ற குடும்பங்கள் பீகாரில் தொண்ணூத்தி நாலு லட்சம் குடும்பங்கள் இருக்கிறதுன்னு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அது எடுக்கலன்னா கண்டுபிடிச்சிருக்க முடியாது. அந்த கண்டுபிடிச்ச காரணத்தால் தான் தொண்ணூத்தி நாலு லட்சம் குடும்பங்கள் மாத வருமானம் வெறும் ஆறாயிரம் ரூபாய். அதுக்கு என்ன திட்டம் கொடுத்திருக்காருன்னா இன்னைக்கு அந்த குடும்பங்களுக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் அரசு உதவி செய்யும், அந்த குடும்பத்துல ஒருத்தருக்கு உதவி செய்யும், அடுத்த மூன்று ஆண்டுகள்ல அந்த ரெண்டு லட்சம் ரூபாய் போய் சேரும். அப்போ இது போன்ற திட்டங்கள் வகுப்பதற்காகத்தான் நம்ம உண்மை நிலவரம், இன்றைய நிலவரம் நம்ம தெரிய வேண்டும். சும்மா கண்ணை மூடிட்டு நம்ம கொடுத்தா போதாது. மகளிர் உதவித்தொகை பெண்கள் உதவித்தொகைன்னு கொடுத்தாங்க, விண்ணப்பம் கொடுக்க சொன்னாங்க. கிட்டத்தட்ட ஒரு கோடி அறுபது லட்சம் பேர் விண்ணப்பம் கொடுத்தாங்க. அதுல எவ்வளவு ஒரு கோடி ஆறு லட்சம் பேர் குறைச்சாங்க. எந்த அடிப்படையில குறைச்சாங்க? ஆய்வு பண்ணி குறைச்சாங்க. அப்ப எல்லாத்துக்குமே நம்ம கணக்கெடுக்கிறோம், எல்லாத்துக்குமே நம்ம ஆய்வு பண்றோம். பறவைகள் சரணாலயத்துக்கு, வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயத்துக்கு ஆண்டுதோறும் எங்கெங்க பறவைகள் வருது, எந்தெந்த பறவைகள் வருது, எந்த ஊர்ல வருது, ரஷ்யால இருந்து வருதா, சைனால இருந்து வருதா, ஜப்பான்ல இருந்து வருதான்னு கணக்கெடுக்கிறோம். அதெல்லாம் நம்ம கணக்கெடுக்க தெரியுது.
ஏன் ரோட்ல எத்தனை மாடு ஓடி ஓடிட்டு இருக்குது? சென்னையில பார்த்தோன்னா அந்த அனாவசியமா மாடுகள் எத்தனை இருக்குது, அது என்ன செய்யணும் அந்த கணக்கு எடுக்கிறோம். அதை விட இன்னும் என்னன்னா தெருநாய்க்கள் எத்தனை சுத்திட்டு இருக்குது, அந்த கணக்கெல்லாம் எடுக்கிறோம். ஆனா நம்முடைய முன்னேற்றத்திற்கு, நம் வருங்கால இளைஞருடைய முன்னேற்றத்திற்கு கணக்கெடுப்பு நடத்துவதற்கு தயக்கம், தயக்கமா பயமா தெரியல எனக்கு. என்ன தயக்கம் உங்களுக்கு? என்ன பயம் உங்களுக்கு? என்ன நடந்தது அதனால? சமூக நீதியின் பூமி tamilnaduன்னு சொல்றோம், தந்தை பெரியார் வாழ்ந்த மண் tamilnaduன்னு சொல்றோம், தம் தந்தை பெரியாருடைய வாரிசுகள்லாம் நீங்க சொல்றீங்க. அப்ப கணக்கெடுக்கிறது உங்களுக்கு ஏன் பயம்? பீகார்ல எடுத்து முடிச்சுட்டாங்க, Karnatakaல எடுத்து முடிச்சுட்டாங்க, ரெண்டு நாள் கூடி ஆந்திராவில எடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அப்போ பக்கத்துல எல்லாமே எடுத்துக்கிறாங்க. உங்களுக்கு எங்க போச்சு? அப்போ உங்களுக்கு எங்க போச்சு? இதெல்லாம் முதலமைச்சர் அவர்கள் இன்னும் இனி கடத்தாம இதுல அரசியல் எதுவும் கிடையாது. ஜாதி பிரச்சனையோ மத பிரச்சனையோ, ஒரு tamilnaduல ஒரு அரசியல் கட்சி தலைவர் சொல்றார், கணக்கெடுப்பு நடத்தினா ஜாதி கலவரம் வந்துருமா? எங்கேயா இருக்கிறோம் நம்ம? ஏன் பீகார்ல ஜாதி கலவரம் வந்துருச்சா? அவங்களுக்குலாம் என்ன என்னன்னா இதெல்லாம் வ- வளரக்கூடாது, முன்னேறக்கூடாது, பின்தங்கிய சமுதாயங்கள் முன்னுக்கு வரக்கூடாது. அந்த ஆதிக்க மனப்பான்மை அவங்களுக்கெல்லாம், அவங்களுக்கு ஆதிக்க மனப்பான்மை. இது பின்தங்கிய சும்மா சாதாரண ரொம்ப பாதாளத்தில் இருக்கிற சமுதாயங்களுக்கெல்லாம் கணக்கெடுப்பு நடத்தி அவங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்து, சலுகைகள் கொடுத்து, நலத்திட்டங்கள் கொடுத்து, உதவிகள் கொடுத்தா அவங்க முன்னுக்கு வந்துருவாங்க. அது வந்துடக்கூடாதுன்னு எண்ணத்துலதான் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு வேண்டாம், அது பிரச்சனை வரும், இது பிரச்சனை வரும் சில கட்சி தலைவர்கள் எல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் மக்களுக்கு தெரியணும் அதெல்லாம். ஏன்னா இன்னைக்கு வளர்ச்சி என்றால் விஞ்ஞான ரீதியிலே ஆய்வு நடத்த வேண்டும். Scientific analysis, scientific survey of problems in Tamil Nadu. அதை செய்தால்தான் நமக்கு முன்னேற முடியும். இப்ப நான் கூட நீர் மேலாண்மை பத்தி பேசிட்டு இருக்கிறேன். நீர் மேலாண்மை பத்தி பேசி இது இவ்வளவு தண்ணி டிஎம்சி கடல்ல போகுது, இவ்வளவு தண்ணி டிஎம்சி இங்க தேவைப்படுகிறது, இவ்வளவு டிஎம்சி நீரேற்று மூலமா கொண்டு வரலாம், அதுக்கு ஆழமா இருக்கு, அகலமா இருக்கு, தூர்வாரனா இவ்வளவு கொள்ளளவு கொண்ட வருங்காலத்துல காலநிலை மாற்றம், பருவநிலை மாற்றம், climatechange, globalwarming பிரச்சனைனால நம்ம வருங்காலத்துல தண்ணியே இருக்க போறது கிடையாது. பற்றாக்குறை, வறட்சி, பஞ்சம் வரும். உணவு பற்றாக்குறையில பஞ்சம் வருகின்ற சூழல் வரும்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு இன்னைக்கு நம்ம நடவடிக்கை எடுக்கணும்னு இதெல்லாம் எதுக்கு சொல்லிட்டு இருக்கிறோம்? அதே அடிப்படையில தான் இன்னைக்கு ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தி அதற்கேற்ப திட்டங்கள். நான் சொல்ல இடஒதுக்கீடு மட்டும் கிடையாது, பீகார்ல இடஒதுக்கீடு உயர்த்திருக்கிறாங்க, அந்த ஏழை மக்களுக்கும் நல்ல திட்டங்கள் கொடுத்திருக்கிறாங்க. ரெண்டு லட்சம் ரூபாய் ஒரு குடும்பத்திற்கு கொடுத்திருக்கிறாங்க. இதுதான் நான் எதிர்பார்க்கிறேன். நான் இதுதான் micro planning of Tamil Nadu problem. இதை தான் செய்யல, செயல்படுத்தணும். ஆனா இது முதலமைச்சர் ஏதோ கண்டுகொள்ளாம எங்களுக்கு மனசு இருக்குது, அதிகாரம் இல்லை. இதெல்லாம் நான் நிறைய வாட்டி சொல்லிட்டேன். Indian Statistical Act two thousand eight படி பாத்தீங்கன்னா இதுக்கு இந்த சட்டத்தின் கீழே தான் பீகார்ல எடுத்திருக்கிறாங்க. அதாவது Indian Statistical Act two thousand eight படி பாத்தீங்கன்னா பஞ்சாயத்து தலைவருக்கு கூட அதிகாரம் இருக்கு. எது? ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்துறது பஞ்சாயத்து தலைவர் கூட அதிகாரம் இருக்கு. எல்லாத்துக்கும் பஞ்சாயத்துக்கு அதிகாரம் இருக்கு, ஒன்றிய குழுவுக்கு அதிகாரம் இருக்கு, மாவட்ட குழுவுக்கு அதிகாரம் இருக்கு, உள்ளாட்சி மன்றங்களுக்கு அதிகாரம் இருக்கிறது, மாநிலங்களுக்கு அதிகாரம் இருக்கு, மத்தியத்துக்கு அதிகாரம் இருக்கு, எல்லாத்துக்கும் அதிகாரம் இருக்கு. அந்த சட்டத்தை பயன்படுத்தி தான் பீகார்ல எடுத்திருக்கிறாங்க, ஆந்திரால எடுத்திருக்கிறாங்க, எடுத்துட்டு இருக்கிறாங்க. இப்போ tamilnadu ல மட்டும் உங்களுக்கு என்ன பிரச்சனை? அதனால இதெல்லாம் இந்த செய்தி எல்லாத்துக்கும் போய் சொல்லுங்க. சொல்லி நம்ம வாங்க, இது வந்து உங்களுடைய எதிர்கால பிரச்சனை, முக்கியமான பிரச்சனையா நான் பாக்குறேன். ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு இது tamilnadu டின் வளர்ச்சி பிரச்சனையாக நான் பார்க்கிறேன். ஏன்னா எங்களுக்கு தெரியும், இது கணக்கெடுப்பு நடத்தி அதுல பற்றாக்குறைகள் ரொம்ப பாதாளத்திற்கு சமுதாயங்களை கண்டறிந்து அவர்களுக்கு தனியாக திட்டங்கள், நலத்திட்டங்கள், அப்போ இடஒதுக்கீடுகள் இது போன்றதெல்லாம் கொடுத்தா நிச்சயமா tamilnadu முன்னேறும். இல்லைன்னா ஒரு பக்கம் ஒரு பகுதி ஒரு சார்ந்தவர்கள் அவங்க மட்டும் எல்லாத்தையும் புடிங்கிட்டு போக போறாங்க, புடிங்கிட்டு இருக்கிறாங்க. மற்ற பக்கம் இன்னும் அந்த நிலையில் தான் பாதாளத்தில் தான் இருக்கும், முன்னுக்கு வர முடியாது. உண்மையான சமூக நீதி உங்களுக்கு வேணும்னா இதை உடனடியாக தமிழக அரசு முதலமைச்சர் அறிவிக்க வேண்டும், இன்னும் தாமதப்படுத்தக்கூடாது. அதான் நான் சொல்லிட்டு இருக்கேன், போராட்டங்கள் அடுத்ததுன்னா நம்ம போராட்டம் நடத்தணும், வேற வழி இல்லையா? நம்ம உரிமை, நம்ம முன்னேறணும்னா நம்ம போராட்டங்கள் வழியாக தான் நம்ம நமக்கு கிடைக்கும். நீ தருமபுரியில ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம் அப்படியே கொடுத்துட்டாங்க உங்களுக்கு இல்ல. ayya தலைமையில எத்தனை போராட்டம் நடத்தணும், சாலை மறியல், ரயில் மறியல், அப்புறம் மனித சங்கிலி, இங்க இருந்து கிருஷ்ணகிரி வரைக்கும் மனித சங்கிலி போராட்டம், பட்டநாம போராட்டம், சட்டமன்றத்துல போராட்டம், நீதிமன்றத்துக்கு போனோம். எதுக்கு? பக்கத்துல போற தண்ணியை குடிக்கிறதுக்கு. உலகத்துல இப்படி ஏதாவது இருக்குமா? நம்ம மாவட்டத்துல போற தண்ணியை நமக்கு குடிக்கிறதுக்கு நம்ம போராடுகின்ற ஒரு சூழல். கேட்டா திராவிட மாடல், திராவிட மாடல். இதான் ஏன் திராவிட மாடல்? எங்க கிட்ட விட்டு பாருங்க, ஐந்தாண்டு காலம் விட்டு பாருங்க. நீங்க ஐம்பது ஆண்டு காலம் செய்யாததை நாங்க ஐந்தாண்டு காலத்தில் செய்து முடிப்போம். அந்த நம்பிக்கை, அந்த தன்னம்பிக்கை, எல்லா திட்டங்கள் எல்லாமே எங்க கிட்ட இருக்கு.
வாய்ப்பு மட்டும்தான் வேணும். இந்த அதிகாரம் மட்டும் நீங்க கொடுத்தீங்கன்னு வச்சுக்கீங்களேன், உங்களுடைய ஒவ்வொருடைய வாழ்க்கையும் நாம் கிட்டத்தட்ட முன்னேறிய மாநிலங்கள், அதாவது முன்னேறிய நாடுகளுக்கு சமமான வாழ்க்கை தரத்தை எங்களால் கொடுக்க முடியும். முன்னேறிய மாநிலங்கள், முன்னேறிய நாடுகளுக்கு சமமாக வாழ்க்கை தரத்தை எங்களால் கொடுக்க முடியும். நம்பிக்கை இருக்கிறது, திட்டங்கள் இருக்கிறது, தொலைநோக்கு சிந்தனை இருக்கிறது, தொலைநோக்கு பார்வை இருக்கிறது. tamilnaduல ஒரே ஒரு கட்சி தான் தொலைநோக்கு சிந்தனை, தொலைநோக்கு பார்வை, தொலைநோக்கு திட்டங்கள் வைத்திருக்கின்ற கட்சி, அதுதான் பாட்டாளி மக்கள். வேற எந்த கட்சியும் கிடையாது, கிடையாது, கிடையாது. அடிச்சு சொல்வேன் நான், எங்க வேணாலும் நான் சொல்லுவேன் நான். மற்ற கட்சிகள் எல்லாம் அடுத்த தேர்தலுக்காக சிந்திக்கின்ற கட்சிகள், பாட்டாளி மக்கள் கட்சி அடுத்த தலைமுறைகளுக்காக சிந்திக்கின்ற கட்சி. அதனால்தான் நாங்க தொடர்ந்து பிரச்சனைகளை பற்றி பேசிக்கிட்டோம். பிரச்சனைகள் இது தீர்வுன்னு பேசிட்டு வரோம். அதனால இதை மனதில் வைத்துங்கள், வைத்து ஒரு ஆதரவு கொடுங்கள், மிகப்பெரிய ஆதரவு கொடுங்கள். நிச்சயமாக ஒரு மாற்றம் வேண்டும் என tamilnadu மக்கள் மனதில் ஆழமான கருத்து இருக்கிறது. அதை உறுதி செய்கின்ற வகையில நீங்கள் எல்லோரும் எங்களுக்கு ஆதரவு கொடுங்கள். ஆதரவு கொடுத்து எங்களுக்கு அந்த ஐந்தாண்டு காலம் எங்களுக்கு ஆட்சி அதிகாரத்தை நீங்கள் கொடுக்க வேண்டும் என உங்களை பணிவோடு பாசத்தோடு நான் கேட்டுக்கொள்கின்றேன். கொடுத்தீர்கள் என்றால் நிச்சயமாக தருமபுரி மட்டும் கிடையாது, tamilnaduல கிட்டத்தட்ட அத்துணை முப்பத்தி ஏழு மாவட்டங்கள் இருக்கிறது. இந்த முப்பத்தி ஏழு மாவட்டத்திற்கும் அத்துணை திட்டங்கள் வைத்திருக்கின்றோம். ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு திட்டம் இருக்குது. திட்டம்னா அந்த திட்டத்து மாவட்டம், அந்த திட்டம் நிறைவேற்ற அந்த மாவட்டம் எப்படி வளர்ச்சி பெறும்? மாவட்டம்னா நான் சொல்றேன் அங்க இருக்கிற மக்கள். தருமபுரிக்கு வேற திட்டம், வேற சார்ந்த திட்டங்கள், சென்னைக்கு வேற சார்ந்த திட்டங்கள், சேலத்துக்கு வேற திட்டங்கள், ராமநாதபுரத்துக்கு வேற திட்டங்கள், திருநெல்வேலியில வேற திட்டங்கள், இப்படி எல்லாம் வெவ்வேறு திட்டங்கள் அந்த மாவட்டத்தை சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் கண்டறிந்து எல்லாம் வச்சிருக்கிறோம். ஆனா வேண்டியது அதிகாரம் வேண்டும், ஆட்சி அதிகாரம் வேண்டும். எங்களுக்கு எல்லாம் ஏதோ பதவி ஆசை எல்லாம் நினைச்சுக்காதீங்க. எல்லாம் பதவி முப்பத்தஞ்சு வயசுல எவ்வளவு பதவி எல்லாம் பார்த்துட்டோம். இப்ப எங்களுக்கு வேண்டியது என்ன? உங்களை முன்னேற்றுவது, தருமபுரி மாவட்டத்தை முன்னேற்றுவது, tamilnaduஐ முன்னேற்றுவது. முன்னேற்றுகின்ற அத்தனை திட்டமும் மனசுல இருக்கு, உள்ள இருக்கு. என்கிட்ட கையெழுத்து போடுற அதிகாரம் மட்டும் உங்ககிட்ட இருக்குது. அதை நீங்க கொடுத்தீங்கன்னா நிச்சயமா உங்களை முன்னேற்றுவதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. அதை முன்னேற்றுகின்ற நோக்கம் ஆதங்கம் எங்களுக்கு இருக்கிறது. அதை இந்த திருமணம் மூலமாக சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். மணமக்கள் வாழ்வில் எல்லா வளமும் பெற்று சுகமும் பெற்று நூறு ஆண்டுகள் மகிழ்ச்சியோடு நல்ல உடல் நலத்தோடு வாழ வேண்டும் என்று நம்முடைய இனமான காவலர் சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் சார்பிலும் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பிலும் மணமக்களை வாழ்த்துவோம், வாழ்த்திக் கொண்டே இருப்போம். நன்றி.